Praise the Lord. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம், இயேசுவை நம்ம ஏன் கடவுளாக ஏற்றுக்கிறோம்? Why we accepting Jesus as a God. இன்றைக்கி கிறிஸ்டியானிட்டியை பொறுத்த வரைக்கும் நிறைய டினாமினேஷன்ஸ் இருக்குது. சர்ச்சில் கொடுக்குற டீயில் சர்க்கரை கம்மியாக இருந்தால் கூட புதுசாக ஒரு சபை ஆரம்பிச்சுட்டு போயிடுறாங்க. ஸோ அந்தளவுக்கு வந்துட்டு ஏகப்பட்ட டினாமினேஷன்ஸ் கிறிஸ்டியானிட்டியில் இருக்குது. அந்த மாதிரி கொஞ்சம் மெஜாரிட்டியாக இருக்கிற சபை தான் விட்னஸ் ஆஃப் ஜெகோவா, யெகோவாவின் சாட்சிகள். போன இயர் அவங்க என் கூட வந்து பேசினாங்க. அவங்களோட அந்த சர்ச் பற்றி அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அந்த டைமில் எனக்கும் அந்தளவுக்கு பைபிள் நாலேஜ் இல்லை. ஸோ அவங்க என்ன தான் சொல்கிறாங்க அப்படின்னு கேட்கலான்னு கேட்டுட்டு இருந்தேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பிதா மட்டுமே வந்து உண்மையான கடவுள், ஜீசஸ் வந்து கடவுளே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்கியூமெண்ட் பண்ணாங்க என்கிட்ட. எனக்கு வந்துட்டு பைபிளில் இது எங்கே இருக்குது, என்ன இது, இதை பற்றின எவிடன்ஸ் எனக்கு தெரியல. நான் ஜென்ரலாக ஆர்கியூ பண்ணி பார்த்தேன். ஆனால் அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துட்டு அந்த விஷயத்தை ஹைலைட் பண்ணி சொன்னாங்க. நல்லா போயிட்டு இருந்த நகைக்கடையில் 40 நல்ல பாம்பு பூந்த மாதிரி நம்ம மைண்டை அவங்க கன்ஃபியூஷன் பண்ணி விட்டு போயிட்டாங்க. அவங்கக்கிட்ட அப்போ என்னால் பதில் சொல்ல முடியல அப்படின்னாலும் இப்போ என்னால் பதில் சொல்ல முடியும். அதுக்காக தான் இந்த வீடியோ ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். அவங்க ஃபஸ்ட்டு சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, ஆதாம் ஏவாள் காலத்திலேருந்து நியூ டெஸ்டமெண்ட் வரைக்கும் எல்லாருமே வந்துட்டு கடவுளை பிதாவே பிதாவேன்னு சொல்கிறாங்க. தீர்க்கதரிசிகளும் ராஜாக்களும் நியாயாதிபதிகள்லேருந்து எல்லாருமே பிதாவேன்னு சொல்கிறாங்க. இயேசுவும் வந்து பிதாவேன்னு தான் சொல்கிறாரு. அப்போ இவரும் அவங்கள மாதிரி தானே அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ஆர்கியூமெண்ட் வைக்கிறாங்க. எல்லாருமே வந்து கடவுளை பிதாவே பிதாவேன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அவரோட ஒரே பேரான குமாரன், பரலோகத்திலிருந்து இறங்கினவர், பரலோகத்துக்கு ஏறினவர் ஒரே ஒருத்தர் மட்டும்தான். அது ஜீசஸ் மட்டும்தான். உங்களுக்கு இன்னும் தெளிவாக சொல்லணும் அப்படின்னா யோவான் 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம், John 1st chapter verse 18. தேவனை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை, பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேரான குமாரனை அவரை வெளிப்படுத்தினார். கர்த்தரை முகமுகமாய் தரிசித்தேன் அப்படின்னு ஏசாயா தீர்க்கதரிசி சொல்கிறாரு. அதே மாதிரி மோசே, ஆபிரகாம், யாக்கோபு இவங்க எல்லாருமே வந்து கர்த்தரை பார்த்துருக்காங்க. அப்படிங்கிறப்போ இங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, தேவனை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லைன்னு சொல்லியிருக்கு. ஸோ அப்போ இவங்க எல்லாருமே பார்த்தது யாரை? அப்போ இவங்க எல்லாருமே பார்த்தது ஜீசஸை தான், இயேசுவை தான் எல்லாருமே பார்த்துருக்காங்க. பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே குமாரனே அவரை வெளிப்படுத்தினார். அப்போது உலகம் தோன்றின காலம் முதல் அப்போ இருந்தே ஜீசஸ் இருக்கார். ஸோ அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, விட்னஸ் ஆஃப் ஜெகோவா அப்படிங்கிற நேமை ரிமூவ் பண்ணிவிட்டு சமத்து பிள்ளையா விட்னஸ் ஆஃப் ஜீசஸ் அப்படின்னு சொல்லி நம்ம நேம் வச்சுக்கணும். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாத ஆவி அப்படிங்கிறது அது அந்த கிறிஸ்துவோட ஆவியாக இருக்குது அப்படிங்கிறது நான் சொல்லலை, பைபிளில் சொல்லப்பட்டிருக்கு. 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம், 1 John chapter 4 verse 3.
மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணாத எந்த ஆவியும் தேவனால் உண்டானதல்ல. வரும் என்று நீங்கள் கேள்விப்பட்ட அந்தி கிறிஸ்துவினுடைய ஆவி அதுவே. அது இப்போதும் உலகத்தில் இருக்கிறது. ஸோ நான் இதை எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம கையில் இருக்கிற பைபிளை விட பெருசாக இங்கே யாருமே நமக்கு சொல்லிக் கொடுத்துட போகிறதில்ல. எல்லா கேள்விக்கான பதிலுமே பைபிள்லே தான் இருக்குது. ஆனால் நீங்கள் அதை ஒரு தப்பான அண்டர்ஸ்டாண்டிங்கில் எடுத்துகிட்டு, ஓன் இமேஜினேஷனில் எடுத்துகிட்டு அதையும் நீங்கள் தப்பாகவே ப்ரீச் பண்ணும்போது அது ரொம்பவே பெரிய தப்பாயிடுது. அண்ட் இதுக்கு மேலேயே வந்துட்டு ஜீசஸ் கிரைஸ்ட்டை எங்களால் கடவுளாக ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா, நீங்கள் பைபிள் படிக்கிற உங்களோட கண்ணில் ஏதோ ப்ராப்ளம் இருக்குது. So please go to Vasanai care. நாங்கள் இருக்கோம்.